அன்றைக்கி ஏதோ ஒரு மே கல்யாணத்துக்கு இங்கே வந்திருக்கார் பீச் பக்கம்.
ம்.
இவர் கார் பிரேக் டவுன் ஆகிட்டு இவர் இரவு போக்குள்ள மணி பதினொன்றரை மணி கறியோடு போகிறாரு.
ஓகே.
வந்து பாஞ்சது கறி மேலே இல்லை, இவர் மேலே பாஞ்சு ரெண்டு நாயும் கடித்தது, சம்பவ இடத்துல இறந்து போனார். இது ஆதாரங்கள் இருக்கிறது.
ம்.
ஒரு ட்ரெயின்டு யானையை தான் திருவிழாவை கூட்டு வர முடியும். ஒரு காட்டு யானையை பிடிச்சி கூட்டு வந்துட முடியுமா?
ம்.
கண்ட்ரோல் ஆகுமா? புலி சிங்கம்லாம் இதில் அது பேர் என்ன சர்க்கஸில் ரவுண்ட் அடிக்குது, பெல்ட் அடிக்குது. அது வெல் ட்ரெயின்டாக வெல் நாலேஜ்டு, அது அறிவுபூர்வமாக அது செய்யலை.
வெல் ட்ரெயின்டு.
இன்றைக்கி இந்த திடீர் புரட்சியாளர்கள் உருவாகிறாங்க பாருங்கள், Facebook புரட்சியாளர்கள். ஆ நாயை காணடிக்கிறார்கள். ஏய் நாயை காணடிக்கலப்பா, அவங்க அதுக்கு ஒரு ஹாஸ்டல் ரெடி பண்ணுறாங்க.
ம்.
அதாவது வள்ளுவ பெருந்தகை வந்து எல்லாத்துக்கும் பெரும்பாட்டன் வள்ளுவன் தான். எய்தவேல் அம்பிருக்க வால் குழைக்குமாம் நாயும் தான்.
ம்.
எய்த வேல் வேலை தூக்கி வளர்த்தவன் மத்துன்னு குத்துனாலும் வால் குழைக்குமாம் நாய். என்னடா என்ன போய் குத்தி விட்ட?
ம்.
ஆயிரம் பேர் பழுக்கு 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 தொண்டையிலே குத்துறேன்.
ம்.
வெறும் ரெண்டே பேர் தான் சார் செத்துருக்காங்க தொண்டையில் குத்துறதுனால. அதனால அந்த குத்துனவருக்கு ஒரு அவார்டு கொடுத்து, அவருக்கு ரிவார்டு கொடுத்து, அவருக்கு ஒரு மாடை மாலையை கட்டி கொடுத்துருவோமா? திடீர் போராளிகளே, உங்களுக்கு கொஞ்சமாவது மண்டையில் சென்ஸ் இருக்கா?
ம்.
கோர்ட் என்ன சொல்லு? சுப்ரீம் கோர்ட்டு என்ன சாதாரண விஷயம். நான் போட்டது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில், அதில் ஆர்டர் வாங்கிட்டேன். அது நகராட்சி சுகாதாரத்துறை வந்து அப்பியர் ஆகணும், கால்நடைத்துறை அதிகாரி வந்து அப்பியர் ஆக சொல்லியிருக்காங்க.
ம்.
என் வழக்கு உயர்நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மாட்டுக்கு நான் தான் போட்டேன். நடு ரோட்டில் மாடு தெரியுது, பைக்கில் மோதி சாகுறாங்க எல்லாரும்னு போட்டான்.
ம்.
ஆனால் அடுத்தவனை கடிக்குது, சாமானியனை கடிக்குது. உன் விட்டு நான் கடிக்க விட்டு வேடிக்கை பார்க்குறேன்.
ம்.
அது இங்கே தவறு. அது களை எடுக்கப்பட வேண்டியது. இறுதி மூச்சு இருக்கும் வரை சாமானியனுக்காக இந்த சாமானியன் குரல் ஒலிக்கும். ம் வணக்கம்.
சார் வணக்கம் சார். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள். சார், நீங்கள் வந்து நிறைய பொதுநல வழக்குகள்லாம் போட்டிருக்கீங்க. சமீபத்தில் ஆடு மாடுகள் மாடுகளுக்காக போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் ராட்வீலருக்கு எதிராக ஒரு வழக்கு போட்டிருந்தீங்க. அந்த வழக்கினுடைய நிலுவை என்ன இருக்குது? நீதிமன்றமும் அதுக்கு நிறைய உத்தரவுகள்லாம் விட்டுருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். என்ன எப்படி சார் பார்க்குறீங்க?
ராட்டு not only Rottweiler, Rottweiler பதினோரு உலக நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஒரு நாய்.
ம்.
அதை இங்கே வேணுமோ இது மாதிரி பப்பி மாரி கொஞ்சிட்டு தூக்கிட்டு போகிறாங்க.
ஓகே.
அது இழுத்துட்டு திரிஞ்சுதுன்னா முதல்ல இவனை வளர்த்தவனே கொண்டு தொலைச்சிடாது. அந்த மாதிரி டேஞ்சரஸான நாய் அது.
ம்.
குன்றத்தூரில் ஒரு பண்ணை வீட்டில் ராட்வீலர் ரெண்டு நாய். அவர் வந்து இரவு தினமும் எட்டு மணிக்கு மீட் வைக்கிறது வழக்கம். அன்றைக்கி ஏதோ ஒரு மே கல்யாணத்துக்கு இங்கே வந்திருக்கார் பீச் பக்கம்.
ம்.
இவர் கார் பிரேக் டவுன் ஆகிட்டு இவர் இரவு போக்குள்ள மணி பதினொன்றரை மணி கறியோடு போகிறாரு.
ஓகே.
வந்து பாஞ்சது கறி மேலே இல்லை, இவர் மேலே பாஞ்சு ரெண்டு நாயும் கடித்தது, சம்பவ இடத்துல இறந்து போனார். இது ஆதாரங்கள் இருக்கிறது.
ம்.
ராட்வீலர் மட்டும் கிடையாது, இந்த அல்சேஷியன் நிறைய சொல்கிறீங்கல்ல, பாக்ஸரு, சடமுடியோட சுற்றுமே அந்த நாய், அதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது. அதெல்லாம் வந்து திருப்பி நம்மளே அட்டாக் பண்ணிடும்.
ம். ம்.
அதாவது வள்ளுவ பெருந்தகை வந்து எல்லாத்துக்கும் பெரும்பாட்டன் வள்ளுவன் தான். எய்தவேல் அம்பிருக்க வால் குழைக்குமாம் நாயும் தான்.
ம்.
எய்த வேல் வேலை தூக்கி வளர்த்தவன் மத்துன்னு குத்துனாலும் வால் குழைக்குமாம் நாய். என்னடா என்ன போய் குத்தி விட்ட?
ம்.
நான் என்னடா பண்ணேன்னு அப்படியே வேன்னு பார்க்குமா.
ஆமா.
அது வளர்த்தவனுக்கு தான் அது நன்றியோடு இருக்கும், மற்றவனுக்கு அது நன்றியோடு இருக்காது.
ம்.
நான் நாய்க்கு தானே பிஸ்கட் வைக்கிறேன், கறி வைக்கிறேன், எங்கள் வீட்டு நாய்க்குன்னா எனக்கு அது விசுவாசமாக இருக்கும். பட் அது உனக்கு இருக்காது.
ம்.
நீ எங்கள் வீட்டு கெஸ்ட்டாக இருப்ப, நீ என்னோட பெரிய ஆளாக இருப்ப, நீ ஒரு பெரிய எம்எல்ஏ எம்பியோட இருப்ப, என் வீட்டுக்கு வந்தால் உழுந்து உன்னை கடிச்சு வச்சிடும்,
ம்.
எதிரியாக கூட இருக்கலாம்.
அதுக்கு எதுவும் தெரியாது அது. ஓகே, அது கெஸ் பண்ணிலாம் எதுவும் செய்யாது. கா சிறந்த காவலன் நாய், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. நாட்டு நாய் அபிவிருத்தி மையத்தை வந்து பீட்டா வந்து வழக்கு போட்டு இழுத்து மூடினாங்க, கிண்டியில் இருக்குது.
ம். ம்.
அதுக்கு எதிராக நான் குரல் கொடுக்குறவன். நீ என்னோட இனத்தை பூரா அழிச்சு, என்னோட அடையாளத்தை பூரா அழிச்சு தெருவில் விட்றான். எதுக்கு கண்ணி, சிப்பிப்பாறை, கோம்பை இதெல்லாம் இப்போ தானே மீட்டு எடுத்தாங்க. ஆஃப்டர் ஜல்லிக்கட்டு தானே மீட்டு எடுத்தாங்க.
ம்.
ஜல்லிக்கட்டுக்காக போராட போய் பீட்டா சட்டம் எதிர்பார்க்கல, இவன் நாட்டுக்கோழி வரைக்கும் திரும்பிடுவான், நாட்டுக்கோழி முட்டை திம்பான்னு. நம்ம அதெல்லாம் நம்ம வறுக்கலை. நம்ம நாய்க்கு எதிரானவர்கள் அல்ல. நாய் நம்மளுடைய நம்ம வீட்டின் அங்கம், காவலன்.
ம்.
நம்ம வீட்டு ஆடு மாடு கோழி எல்லாம் அதான் பாதுகாக்கும்.
ம்.
கிராமத்தில் நாய் வந்து ஆடு மாடுகளை போய் மேய்க்கும், வளர்த்துட்டு வரும். எப்படி பாரு, ஒரு சர்வதேச பன்னாட்டு வர்த்தகம் உங்களை எப்படி அட்டாக் பண்ணுச்சுன்னா, இவன் வந்து இந்த வறண்ட பூமியில் இவன் விவசாயம் பண்ண இவன் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
ம்.
வானம் பார்த்த பூமியில் என்னடான்னு பார்த்தான்.
ம்.
இவன் மாடு வச்சுருக்கான், அந்த மாடு சாணி போடுது. சரி, மாடை இவன் எப்படி வச்சுருக்கான் அப்படின்னா, மாட்டுக்கு துணையாக ஆடு வச்சுருக்கான். ஆட்டை எப்படி வச்சுருக்கான்? ஆட்டுக்கு துணையாக கோழி வச்சுருக்கான். கோழியை அவன் எப்படி வச்சுருக்கான்? இது எல்லாத்துக்கும் துணையாக நாயை வச்சுருக்கான். அப்போ முதல்ல ஒழிக்க வேண்டியது நாயை. நாயை ஒழிச்சான் பீட்டா போட்டு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு வார்டே நம்ம மோசமாக தான் இருக்குது, அதில் தான் வைத்தியம் பண்ணிட்டு வர்றோம்.
ம். ம்.
இவ்வளோ பெரிய டெமோக்ரஸின் கண்ட்ரியில் இப்படி தான் இருக்கும். ஆனால் அபிவிருத்தி மையம் சுத்தமாக இல்லைன்னு இவன் கேஸ் போட்டு ஸ்டே வாங்குறான். கிண்டியில் இருக்குது தம்பி நாட்டு நாய் அபிவிருத்தி மையம் ஒன்று.
ம்.
அடுத்தது மாட்டுக்கு இவன் நல்லா மாட்டு பாலை குடிச்சு தெம்பாக இருக்கான். ஜல்லிக்கட்டு மாடை தடை பண்ணு, நல்லா பிரீடு மாடை காலி பண்ணான். இப்போ தான் மீட்டு கொண்டு வர்றோம். எத்தனையோ மாடுகள் நம்மளை விட்டு காணாமல் போயிட்டு.
ம்.
கோழி சண்டை கோழி போடுறான், பெட்டு பெட் மேட்ச் விளையாடுறான்னு சொல்கிறான். ஏன்டா ஆன்லைனில் இருபத்தி நாலு மணி சூதாட்டம் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்க, அதை விடவா கோழி சண்டை போட்டு பெரிய அதிபராயிர போகிறான். அது ஒரு டைம் பாஸுக்கு.
ம்.
எவ்வளோ பெரிய நம்மளை சுற்றி எவ்வளோ வர்த்தகம் நடைபெறுது பாரு, கார்பரேட்டோட சுழற்சி.
ம்.
அதில் இப்போ நாய்க்கு வாங்க, இந்த ராட்டு வில்லர் இதெல்லாம் எப்படி வந்துச்சு இந்த நாட்டுக்குள்ளே? நம்மள்கிட்ட இல்லாத நாயா? எய்தவேல் அம்பிருக்க வாழ் குழைக்குவாம் நாயின்னு எந்த நாயை சொன்னான்? நாட்டு நாயை தான் சொன்னான். நீ ராட்டு வில்லரை குத்துனீங்கன்னா அவனுக்கு திருப்பி பந்தாடிட்டு போயிடும். எனக்கு தெரிஞ்ச வீட்டில் ராட்டு வில்லர் அவங்க வீட்டு பிள்ளைய தூக்கி பந்தாடிச்சு.
ம்.
எத்தனை ஸ்கூல் பிள்ளைங்களை தெருநாய் விழுந்து கடிக்குது, எத்தனை பெண்களை வயதானவர்களை அட்டாக் பண்ணுது, பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
ம்.
இன்றைக்கி இந்த திடீர் புரட்சியாளர்கள் உருவாகினாங்க பாருங்கள், Facebook புரட்சியாளர்கள். ஆ நாயை காணடிக்கிறார்கள். ஏய் நாயை காணடிக்கலப்பா, அவங்க அதுக்கு ஒரு ஹாஸ்டல் ரெடி பண்ணுறாங்க. அந்த ஹாஸ்டலில் கொண்டு வந்து சோறு போட போகிறாங்க. அந்த நாய் அங்கே பத்திரமா இருக்கும். ஏன்னா நாட்டு நாயை அழிக்கிறதோ அதை கொல்றதோ தெருநாயை கொல்றதோ எனக்கு உடன்பாடு இல்லை. எந்த உயிரையும் கொல்றது நமக்கு என்ன அதிகாரம் இருக்குது?
ம்.
அதை பாதுகாக்கணும். கருத்தடை பண்ணுறதுன்னு சொன்னாங்களா, அதுவே எனக்கு உடன்பாடு கம்மி தான். ஒரு கட்டத்தில் அந்த இனமே அழிஞ்சு போயிடும்.
ம்.
கருத்தடை பண்ணால் என்ன ஆகும்? அந்த இனம் அழிஞ்சிரும்.
கண்டிப்பா.
மனி மனிதனில் கூட தான் சில கொலகாரம் இருக்கான்.
ம்.
அதுக்காக எல்லா மனிதனையும் கொண்டுற முடியுமா?
ம்.
இல்லை எல்லா மனிதனையும் கருத்தடை பண்ணிடலாமா?
புரியுது.
சரியா நியாயமா அறிவுக்கு உகந்ததா நான் பேசுறது? அறிவுக்கு உகந்தது இல்லை. அதனால் இந்த ராட்வீலர் போன்ற அக்ரெசிவ் டாக்கை இவங்க காலையில் வாக்கிங் கூட்டு வர்றது அது பயத்தை உண்டு பண்ணுகிறது. நீங்கள் நாய் வளங்க, அது உங்களோட சுதந்திரம், உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளியே கொண்டு வராதிங்க. இப்போ ஜல்லிக்கட்டு மாடு இருக்குது, அதை டெய்லி நான் வாக்கிங் கூட்டு வந்தால் ஓகேவா சொல்லுங்கள்?
ம்.
ஒரு திருவிழாவை கூட்டிகிட்டு வர்ற மந்தாவா என்னோட நாயின்னு ஓகேவா? அது முடியாது. அது ஒரு ட்ரெயின்டு யானையை தான் திருவிழாவை கூட்டு வர முடியும். ஒரு காட்டு யானையை பிடிச்சி கூட்டு வந்துட முடியுமா?
ம்.
கண்ட்ரோல் ஆகுமா? புலி சிங்கம்லாம் இதில் அது பேர் என்ன சர்க்கஸில் ரவுண்ட் அடிக்குது, பெல்ட் அடிக்குது. அது வெல் ட்ரெயின்டாக வெல் நாலேஜ்டு, அது அறிவுபூர்வமாக அது செய்யலை.
வெல் ட்ரெயின்டு. ம்.
அது ரோட்டில் கூட்டிகிட்டு வர முடியுமா? திடீர்னு எப்போ வேணுமோ திரும்பிடும்னு சொல்ல வர்றேன்.
ம்.
புலி சிங்கம் இந்த இந்தோனேஷியாலாம் போனாக்க, தாய்லாந்து போனால் புலி வாழை போய் போட்டா அப்படிங்கிற, டேய் அது மிருகம்டா, எப்போ வேணுமோ அட்டாக் பண்ணும், அதுக்கு என்ன தெரியும் அதுக்கு?
ம். ம்.
அது போல தான் அந்த ராட்வீலர் போன்றது அக்ரஸிவாக நான் நாய்கள் இருக்குல்ல, அதை தான் நான் வந்து தடை பண்ணணும். இது இந்த நாட்டில் வந்து இது ரொம்ப ஆபத்து, இது ஒழுங்குமுறைப்படுத்தணும்.
ஓகே.
நான் அதையும் தடை பண்ணணும்னு சொல்ல, யாருக்கு யார் இருக்கீங்க தடை பண்ண?
ம்.
நம்ம என்ன கவர்மெண்ட்டா? இந்த முகக்கவசம்னு ஒன்று இருக்குது, அது எங்களை எடுத்து ஆஃபீஸில் வச்சுருந்தோம், கோர்ட்டுக்கு எவிடன்ஸு.
ம்.
பிளாஸ்டிக்லேயே விற்கிது, மாஸ்க் மாதிரி வச்சு பெல்ட்டு போட்டுருவாங்க. அது என்னதான் உன்னோட கட்டி விடணும், கால் நகத்தால் உன்னை புரண்டலாம் ஒழிய முகத்தால் கடிச்சிட முடியாது. கால் நகத்தால் புரண்டுறதுனால உனக்கு ரேபீஸ் வராது. ஆனால் அதோட பல்லு பட்டுச்சுன்னா உனக்கு ரேபீஸ் வந்துடும். ரேபீஸ் வந்து விளையாட்டான விஷயமே கிடையாது. மொத்தம் இந்தியாவில் வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் அதில் பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்க.
ம்.
ரேபீஸ் வெறிநாய்க்கடி அது எப்படி வருதுன்னே தெரியாது.
ம்.
ஏழாம் அறிவு டாங்கிலி இருக்கான்ல, ஒரு ஊசி போட்டு அதில் படம் நல்லா எடுத்திருந்தாங்க. ஏழாம் அறிவு நல்லா பிடிச்சிருந்தது எனக்கு.
ம். ம்.
அதில் கூட ஏன்டா ஒரு நாய்க்கு போடணும்னு டேரெக்டாக ஒரு மனுஷனுக்கே போடலான்னு நினச்சேன். இல்லை இல்லை இல்லை, ஒரு சாதாரண விஷயம் எப்படி ட்ரிகர் ஆகுதுங்கிறது அந்த ஏழாம் அறிவு படத்தில் காமிச்சிருந்தாங்க.
ம்.
நல்ல விஷயம். அப்போ அந்த ரேபீஸ் வந்து உனக்கு வந்துச்சுன்னா பத்து நாள் ஒன்றும் தெரியாது, பதினஞ்சு நாள் ஒன்றும் தெரியாது.
ஓகே.
உன்னோட இம்யூனல் ஸ்ட்ரெஸ் பவரை பொறுத்தது.
ம்.
அப்புறம் லேசான மயக்கம் வரும், அப்புறம் டயர்டாக, அப்புறம் பார்த்தா உன்னோட ஆட்டிடியூட்லாம் மாறும், அப்புறம் வாயில் எப்போ பார்த்தாலும் ஜொல்லு ஊற்றிட்டே இருக்கும், அப்படியே எச்சி ஊற்ற ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்புறம் நாய் மாரி கையெல்லாம் இப்படி இப்படியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு அட்லாஸ்ட் நீ இறந்து தான் போவேன். ரேபீஸுக்கு வேறு வழியே கிடையாது.
ம்.
அது நேற்று கூட ஒரு மருத்துவர் அருமையாக சொன்னார், ரேபீஸுக்கு மருந்து கிடையாது, செத்து போயிடுவோங்கிறார்.
ம்.
ஒரு நாய் கடிச்சிச்சா அது நல்ல நாயோ நாட்டு நாயோ வளர்ப்பு நாயோ உடனடியாக தடுப்பூசி வேக்சின் போட்டிங்கன்னா நீங்கள் பொழைச்சிப்பீங்க. ஆனால் அது சும்மா லைட்டாக தான் பல்லு பட்டுச்சு அப்படின்னு விட்டீங்கன்னா அது உங்களை பந்தாடி காலி பண்ணிடும். முதல் விஷயம். அடுத்து இது எல்லாமே இவ்வளோ தடுப்பூசி போடப்பட்ட வீட்டில் வளர்க்கப்படுற நாய்களுக்கே இந்த நிலை என்றால் தெருநாய்களுக்கு என்ன நிலைன்னு நீங்கள் பார்த்தீங்க.
ம்.
தெருநாயை கொல்றதோ தெருநாய் கருத்தடை பண்ணுறதோ அந்த இனத்தை அழிக்கிறதோ உடன்பாடு இல்லை. பட் அந்த நாயை ப்ரிவெண்ட் பண்ணுறாங்கிறாங்க. கொண்டு போய் வச்சு ஒரு பவுண்டிங் வச்சு அதில் சாப்பாடு போட்டு அந்த நாய் பத்திரமா அங்கே இருக்கும்.
ம்.
நீங்கள் இன்றைக்கி உடனே திடீர் போராளிகள் வந்துட்டாங்க சினிமா நடிகை. எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்ட போது வரல, பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரத்துக்கு இங்கே யாரும் வரல, எத்தனை அக்கிரமம் அண்ணா யூனிவர்சிட்டி நடந்துச்சு அதுக்கு வரல, எத்தனை போராட்டங்களை மக்கள் செத்தா அதுக்கு வரல, மணிப்பூர் கலவரத்துக்கு வரல, எதுக்கு வரல?
ம்.
அங்கே இருந்து நாய்கள் எங்களை எங்களுக்கெல்லாம் கண்ணீர் வருது அப்படிங்கிறாங்க. திடீர் போராளிகளே, உங்களுக்கு கொஞ்சமாவது மண்டையில் சென்ஸ் இருக்கா?
ம்.
கோர்ட் என்ன சொல்லு? சுப்ரீம் கோர்ட்டு என்ன சாதாரண விஷயம். நான் போட்டது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில், அதில் ஆர்டர் வாங்கிட்டேன். அது நகராட்சி சுகாதாரத்துறை வந்து அப்பியர் ஆகணும், கால்நடைத்துறை அதிகாரி வந்து அப்பியர் ஆக சொல்லியிருக்காங்க.
ம்.
என் வழக்கு உயர்நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மாட்டுக்கு நான் தான் போட்டேன், நடு ரோட்டில் மாடு தெரியுது, பைக்கில் மோதி சாகுறாங்க எல்லாரும்னு போட்டான்.
ம்.
ஸோ நம்ம போடுறது பொதுநல வழக்கு, இல்லாட்டி எனக்கு ஃபைன் தானே போட்டிருக்கணும்.
ம்.
இது சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு ட்ரிகர் ஆகுது. அவங்க வேற ஒரு பெண்டிங் வழக்குலேருந்து எடுக்கிறாங்க.
ஓகே.
எடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த நான் இந்த தெருநாய்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்னன்னு கேட்குறாங்க.
ம்.
வருஷத்துக்கு பத்து கோடி ஒதுக்கீடு பண்ணுறாங்கன்னா பத்து கோடி அந்த நாய்களுக்கு போகுதா? இல்லையே. யார் பாக்கெட்டுக்கு போகுது அந்த காசு?
ம்.
யாரோ திருட்டு போகிறாங்கன்னு சொல்கிறேன். அதுக்குன்னு தனி விங்கு உண்டு தம்பி தெருநாய்களுக்கு.
ம்.
அது எங்கே போகுது அந்த காசுனே தெரியல. யாரோ எடுத்து சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஒரு நாள் வெல்ஃபேரும் பண்ண கிடையாது தெருநாய்களுக்கு, எதுவுமே இல்லை.
ஓகே.
அன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன்.
ம்.
அந்த நாய் சுத்தமாக அதால் நடக்கக்கூட முடியல, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
மார்கழி மாதத்தில் அதோட இனவிருத்தி அது செய்யுது, அதுக்கு சாப்பாடு இல்லை. அப்படியே டயர்டாகி விழப்போகுது. அந்த குட்டியை ஒருத்தர் வந்து அழகாக தொடச்சிட்டு, அதுவும் டயர்டாக இருக்குது, தூக்கி அவரோட ஸ்கூட்டி பைக்கில் சென்டரில் வைக்கிறாரு.
ம்.
ஆக்சுவலாக அது வளர்க்க போகுதுங்கிறது இந்த தாய் நாய் உணர்கிறது.
ம்.
எவ்வளோ ஒரு அந்த அந்த வீடியோக்குள்ளே இருந்த மாறாட்டம் இருக்குது பாருங்கள். சுற்றி சுற்றி ஓடியாருது அந்த பைக்கை. அந்த கடைசியாக அந்த நாக்குட்டிக்கு ஒரு முத்தம் கொடுத்தது அந்த நிகழ்ச்சி.
ம்.
உன்னை என்னால் வளர்க்க முடியாது, நானே சோத்துக்கு வழி இல்லை, நீ உன்னை தூக்கிட்டு போகிறோம், கண்டிப்பாக உன்னை சாப்பாடை கொடுத்துருவான், நான் எப்படியோ போகிறேன், நீ நல்லா இரு அன்பு மகளேன்னு அனுப்புன மாதிரி நான் கற்பனை பண்ணேன்.
ம்.
அந்த டைலாக்ஸ் நானாக எழுதிக்கிட்டேன் அந்த இடத்துல.
ஓகே. ம்.
நாய்க்கு எது மொழி, நான் சொல்கிறது மொழி, நீ எங்கேயோ நல்லா இருப்ப, நான் எப்படியோ போகிறேன் அப்படின்னு எத்தனையோ தாய்மார்கள் தன் பிள்ளைகளை தத்து கொடுக்குறாங்களா தம்பி.
ம்.
அந்த காலங்களில் இப்போ தத்துலாம் கொடுக்க முடியாது.
ம். ம்.
கவர்மெண்ட் ரீதியாக நீ அடாப்ஷன் எடுத்தால் அது உள்ள இல்லீகல், குழந்தை விற்பனையில் ஜெயிலுக்கு போயிடணும் எல்லாரும்.
ம்.
பட் அது தன்னுடைய பிள்ளை எங்கே நல்லா இருக்கட்டும் அப்படின்றது அது நினச்சிது.
ஓகே.
எப்போது போது தெருநாய்களை கல்லை கொண்டு அடிக்கிறது, அது சேர்க்கை செய்திருக்கும் போது பிடிச்சி அந்த துரட்டாலாம் பிடிச்சி பிரித்து விடுவாங்க.
ம்.
அப்படிலாம் இயற்கையில் செய்யாதீங்க.
ம்.
அதை துன்புறுத்துறதுக்கெல்லாம் என்னோட நோக்கம் இல்லை. என்னோட நோக்கம் அந்த முகக்கவசம் அணிந்து நாயை நீங்கள் அழைச்சிட்டு வாங்க ரோட்டில்.
ம்.
முகப்பு கூட அணிஞ்சிட்டா அது கடிக்க முடியாதுன்னு சொல்ல வரேன். இந்த ரேபீஸ்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம்.
ம்.
யாங்க தம்பி, நம்ம அப்பாவே வாக்கிங் போயிட்டு விழுந்து பழக்கணும் விழுந்து சூத்தில் கடிச்சா என்ன செய்வீங்க?
ம்.
நமக்கு ஏதாவது தெரியுமா? நம்ம வீட்டு புள்ள பள்ளிடும் போது பிடிச்சி கொதறி எதிரி வீட்டுக்கு அனுப்புனா தெரியும், அப்போ வலிக்கும். நம்ம பிள்ளைக்கு ஒன்றுனா வலிக்குது இல்லை, ஊரா வீட்டு பிள்ளைக்கு ஒன்றுனா நமக்கு ஏன் வலிக்காதா?
ஓகே. ம். ம்.
கொதறி செத்து இப்படி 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 பண்ணுது குழந்தை, ஹாஸ்பிட்டலில் போட்டு காட்டுறாங்க வீடியோ பாருங்கள், ரேபீஸோட உச்சம் இதுதான், வெறுநாய்க்கடி. எவ்வளோ விஷயங்களே நம்ம தப்பிச்சு தப்பிச்சு நீங்கள் கோவிட்லேருந்து தப்பிச்சு வந்து நிற்கிறோம் தம்பி. எவ்வளோ பேர் இடையில காணோம், ஒரு அலையே காணோம். நம்ம கண்ணு தெரிஞ்சு ஒரு இடம் ஒரு பார்க்கில் பார்த்தா பத்து நாய், இருபது நாய், முப்பது நாய் கிடக்கு. அந்த இடையில கூட ஒரு ஆர்டர் வந்துச்சு, நாய்க்கு யார் பால் பிஸ்கட் போடுறாங்களோ அவங்க தான் அது கடிச்சா மருத்துவ செலவை ஏற்றுக்கணும்னு.
ம்.
நீங்கள் ஏன் போடுறீங்க அதுக்கு? அது தானாக வாழ வழி இல்லை அதுக்கு. இப்போ காட்டு விலங்கு இருக்குல்ல தம்பி, குரங்கு, புலி, இந்த இதெல்லாம் போதில் யானை இதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் உணவு அளிக்கக்கூடாது, தெரியும் தானே?
ம். ம்.
அதெல்லாம் ஃபாரஸ்ட் ஆக்ட் அது.
ம். ம்.
ஏன்னா குரங்கு தானாக தான் உணவு தேடி சாப்பிட்டுக்கணும். அப்போ அதுக்கு பேர் தான் சர்வே ஆஃப் ஃபிட்டஸ்ட்டு. நீ உணவு கொடுத்தீங்கன்னா அது வந்து ரோட்டில் அடிக்க ஆரம்பிச்சிடும். யானை பார்க்குற கரும்பு வண்டி போகுது, இந்த ஏய் லவுடு அப்படி ஏய் வாய்ஸில், டேய் லவுடு எனக்கு ரெண்டு கட்டு போட்டு போடா அப்படிங்குது. அவன் மேலே ஏறி ரெண்டு கட்டை தூக்கி போடுறான் லாரி டிரைவரு.
ம்.
அது மரம் மரம் நல்ல பையன் நீ போயிட்டு வா, அடுத்த லாரியை நான் பார்க்குறேன்னு. அது அந்த பழக்கத்துக்கு வந்துடும். காட்டுக்குள்ளே உணவு தேடாது.
இந்த ரோட்டுக்கு வந்தால் உணவு கிடைக்கணும் அது கண்டுபிடிச்சிச்சுன்னா அது ஆபத்தாயிடும்.
ஓகே. ஓகே.
அதோட தான் மணி புலியை நம்ம சுட்டுக் கொள்ளக்கூடாது.
ம்.
ஆனால் ஒரே ஒரு மனுஷனை அட்டாக் பண்ணிச்சுன்னா புலியை சுட சுட சொல்லிடுவாங்க ஃபாரஸ்ட். ஏன்னா அது ஈஸியாக உணவு எடுக்க கண்டுபிடிச்சிரும்.
ம்.
புலிங்கிறது மானை விரட்டி தான் நம்ம வேட்டையாடி சாப்பிடணும். ஆனால் மனுஷன் அப்படி இல்லையா, ஓடவே தெரியாது இவனுக்கு.
ம்.
டப்புன்னு ஒரு அரை செவுள்ள அரைஞ்சுன்னு கீழே விழுந்துருவான். கடிச்சு தின்னுச்சுன்னா மனுஷனை ஈஸியாக சாப்பிட்லாம், உணவுக்காக ஓட வேண்டியது இல்லைங்கிறது வந்து புலியை ஓட ஓட அது அதுக்காக அதை மனுஷனை கொண்டா கொண்டுருவாங்க.
ம்.
சட்டத்திலே இடம் இருக்குது, அது பண்ணிடுவாங்க.
ம்.
இதெல்லாம் இவ்வளோ ரீசன்ஸ் எதுக்கு சொல்ல வரேன்னா, வளர்க்குறதுக்கான சூழல் இங்கே இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்.
நீங்கள் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கீங்க உங்கள் ஊரில், கிராமத்தில். இப்போ எங்கள் ஊரில் எங்கள் ஊர் கிராமத்தில் நான் நாய் வளர்க்குற சூழலில் இல்லை.
ம்.
ஏன்னா எங்கள் வீடு அக்கம் பக்கத்தில் வீடு வந்துருச்சு, குழந்தைங்க இருக்குது, அந்த நாயை காலைல வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும். தெரு நாய்னா அது எடிட் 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 எடிட்டர். நாட்டு நாய்க்கு இது தேவையில்லை தம்பி. அதுவாகவே போய் ஜாலியாக அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, கடி வாங்கிட்டு வரும்.
ம்.
பார்த்துருக்கீங்களா நாயை எடுத்து அடுத்த நாய் பிடுங்கி விட்றோம்.
ம்.
அதை பிடுங்கி விட்டதுல ரேபீஸ் சுற்றிக்கும். ரேபீஸ் எப்படி உருவாகுதுன்னு தெரியும்ல. வேற ஒரு நாய்கிட்ட கடி வாங்கக்குள்ள நமக்கு ரேபீஸ் வந்துடும். நம்ம வீட்டு செல்லமாச்சே தூக்கி வச்சு மடியில் அன்றைக்கி ஒரு ஆயா சோறு விட்டுது, இந்த கையில் பொண்ணுக்கு சோறு விட்டுது, இந்த கையில் நாய்க்கு சோறு விட்டுது. அப்படிலாம் ஊட்டாதீங்க. நாய் தானாகவே சாப்பிட தெரியும் அதுக்கு. அது சோறு திங்கும், தண்ணியை நக்கி தான் குடிக்கும். அது மருத்துவர்களை வச்சு பரிசோதித்து நீங்கள் நாய் வள நாய் வளர்க்க வேண்டாம்னு யாருக்கும் யாரும் சொல்கிறது இல்லை. மாடு கூட ஜல்லிக்கட்டு மாடு கூட தான் முட்டி கொன்றுது. அதனால் அந்த விளையாட்டு வேண்டாம்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனால் விருப்பப்பட்டு களத்தில் இறங்குறவோட தான் அது முட்டுது. களத்தில் நீ மாடுபிடி வீரனாக தானே இறங்குற, நீ you are declared, நான் செத்தாலும் பரவாயில்லன்னு இறங்குற.
ம். ம்.
வீர விளையாட்டு, வீர விளையாட்டில் சாவு இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. வாக்கிங் போகிறவனை விளையாட்டு பண்ணுறதா நாயோட விளையாட்டு,
ம்.
பள்ளியிடம் போகிற பிள்ளைங்களை கடிக்கிறதா நாயோட. மாடு ஒரு தாயை முட்டி தூக்குனுச்சு பார்த்தீங்களா, அன்றைக்கி தான் அந்த வழக்கு போட்டேன்.
ம்.
இது ரொம்ப ஆபத்துல அந்த மாடு. மாடு மேய்க்கிறதுக்கான சூழல் இந்த நகரத்தில் இல்லை தம்பி.
ம்.
கிராமத்தில் மேய்க்கிறதுக்கான வளர்க்குறதுக்கான எல்லா சூழலும் இருக்குது.
ம்.
முதல்ல அதை பிரிங்க, கிராமம் நகரம்னு பிரிக்கணும்.
ம்.
இங்கே எங்கே மாடு வளர்க்குறது, இங்கே எங்கே நாய் வளர்க்குறது. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நாய் வளர்த்தா யார் தெரியுமா, ஒரு ஏரோசஸ் எங்கே பல்லவரத்தில் அந்த நாய் நினச்சிது, அந்த பக்கத்து குழந்தை வெளியே வந்தது விரட்டிட்டு மொட்டை மாடிக்கு ஓடி இருக்கு. அந்த குழந்தை பயந்து போய் மாடிலேருந்து கீழே செத்து போச்சு. அந்த ஏரோசஸ் மேலே வழக்கு போட்டாங்க. நீங்கள் நாய் கடிச்சா விட்டு தேடுவாங்கன்னு நினச்சிடாதீங்க. வழக்கு உங்கள் மீது தான் பாயும். குறைந்தபட்ச நாய்க்கு வந்து இடுப்பு பெல்ட்டெல்லாம் போடணும் தம்பி. இப்போ நான் ராட்வீலர் ஏன் பண்ண ஒரு ஆட்டோ டிரைவரை கடிச்சிட்டிங்க.
ம்.
ஆட்டோ டிரைவர் என்னோட வயசு, என் வயசு கூட இருக்கும், என் பலம் கூட இருந்திருக்கும்.
ம்.
அப்போ அவரே அட்டாக் பண்ணுது நாய்னா ஒண்டிக்கு ஒண்டி ஒரு ராட்டு வீலரை நீங்கள் ஜெயிக்க முடியாது. அது முதல்ல தெரிஞ்சுங்க. ஒத்தைக்கு ஒத்த ஜெயிக்க முடியாது ராட்டு வீலர், உறுதியாக தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வளோ அக்ரஸிவான டாக் அது. அப்போ அந்த நாயை வந்து நீங்கள் என்ன செய்ய முடியும்? வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த காலகட்டம் இதுவா? அந்த நாயை முறையாக பராமரிக்கிறதுக்கான சூழல் நம்மள்கிட்ட இருக்கா? எத்தனையோ இடங்கள்ல நாயை சோறு விடாமல் ரோட்டில் விட்டுறாங்க தம்பி. அது வந்து வயசாகிடுதா, வயசாகி அப்படியே முடியெல்லாம் குட்டி தோலெல்லாம் மாறி ரெட்டிஷ் ஆகிடும்.
ம்.
அதை அப்படியே காரில் கொண்டாந்து ஹைவேஸில் எங்கன்னா இறக்கி விட்டு போயிடுறாங்க. பெற்றவங்களே கொண்டு இறக்கி விட்றாங்க. இப்போ நம்ம நாய்க்கு இறக்கப்படுறோம், பெற்றவங்களோட சூழ்நிலை அப்படி தானே இருக்குது.
ம்.
எத்தனையோ அந்த அந்த நியாவனா ஷோவில் வந்து பேசுகிறாங்கல்ல, என் பிள்ளை இங்கே இருமான்னு சொல்லிட்டு போனான், தட்டை கொடுத்து உட்காந்துருந்தேன் வரலே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம். <laughs> ம்.
அதுதான் நமக்கு வந்து எதிர்ப்பு ஒழிய மற்றபடி நாயோ எந்த ஒரு இந்த பூமியில் உள்ள உயிரினமே எப்படி எதிரியாகும்?
ஓகே.
பாம்பு கொத்துனா செத்துருவோம் தெரியுமா இல்லையா?
ஆமா.
பாம்பு அடித்து கொல்ல முடியுமா உங்களால்?
ம்.
பாம்பை அழிச்சிருங்கன்னு சொல்ல முடியுமா உங்களால்?
முடியாது.
முடியாது. ஆனால் பாம்பு அது மாரி வாக்கிங் போகிற பார்க்கில் சுற்றலையே.
ம்.
பார்க்கில் சுற்றினா பிடிச்சி கொடுத்துருவாங்க, ஃபாரஸ்ட்டில் கொண்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் கொண்டு வர்ற நாய்க்கு ரேபீஸ் இருக்கா என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்? பாம்பு கடிச்சா ரேபீஸ் வராது, சாவு வரும். அப்படி பாம்பு கிட்டது எவ்வளோ தூரம் தள்ளி நிற்ப? பார்க்கில் நாய் ஓட்டு வர்றாங்க தம்பி, அது லேடிஸ் ஓட்டிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆம்பளைகளுக்கு ஒரே குஜாலு.
ம்.
பேர் என்ன வச்சுருக்கீங்க தங்கத்துக்கு?
<laughs>
பேச்சு கொடுக்கணும்ல அந்த பொம்பளைகிட்ட.
ம்.
அந்த பொம்பளைகிட்ட பேச்சு கொடுக்குறான்னு எப்படி பேச்சு கொடுப்பா காலங்காத்தால சொல்லுங்கள்.
ம்.
ஆ, உங்கள் ஷூ என்ன நல்லா இருக்குது, உங்கள் இது ட்ராக் ஷூட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னால் செருப்பு கட்டி அடிக்குது.
ம்.
அதுக்கு ஒரு கனெக்டிங் தான் நாய். கேபிள் போட்டிருக்காங்கள ஒரு ஒயரு, அதுக்கும் அந்த நாய்க்கு ஒரு கனெக்ஷனு. பேர் என்ன வச்சுருக்கீங்க? டாமி. டாமியா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், not only in dog aunty, போன வாரம் முதுமலை போயிருந்தேன், ஒரு புலி விடாத என் மடியில் போடு. புலியா? ஆமாம். அப்புறம் ரெண்டு பிஸ்கட்டை கொடுத்து அனுப்பிட்டேன்னு சொல்லுவார். ஆண்டி காப்பி வேணாம் ஆண்டி போனிட்டான்னு சொல்லுவார்ல வடிவேலு. அதான் இப்போ காமெடியாக இருக்குது. நாயை வச்சுக்கிட்டு அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு உறவை உறவை வளப்படுத்துவதற்கு இந்த நாய் ஒரு பாலமாக அமைகிறது.
ம்.
அடுத்த நாள் நாய் இல்லாமல் வர்றாங்கன்னு வச்சுங்க, எங்கே டாமி எங்கே அவன்? ஐயோ அவனை பார்த்து நான் வீட்டில் கூட சொல்லிட்டு இருந்தேன், ஒரு ஃபோட்டோ எடுப்பேன்னு பார்த்தேன், நீ செல்ஃபி எடுப்பேன்னு பார்த்தேன். ஏய் அந்த ஆண்டியோட ஃபோட்டோ எடுக்கணும் எடுத்துட்டு தொலைடா, இதுக்கு டாமி ஏன்டா எடுக்கிற பாவம், வாயில்லாத ஜீவன், உங்கள் கள்ளக்காதலுக்கு அதுதான் லிங்குறாடா இவங்க பேசுறது. இது எல்லாத்தையும் கண் கூட நான் பார்த்து தான் பேசுகிறேன். இது நடக்குதா இல்லையா? நீ சொல்ல, இவர் நிறையாளர் வயசு போய் நடக்குதா இல்லையா?
நடக்குது சார். நடக்குது சார். நடக்குது சார்.
அடுத்த நாள் டாமியோட வருவாங்க, மறுபடியும் டாமியோட உறவாடுவாங்க. அப்புறம் நாய் பிடிச்சிட்டு போய்ட்டு அப்புறம் இவங்க ஒரு ஆள் பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுவாங்க. இதனால பல பிரச்சனைகள் உருவாகுது சமுதாயத்தில்.
ம்.
இந்த சமுதாய அவலங்கள். அதாவது நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு, நபிகள் வந்து நாயை நாய் வந்து ஒரு தட்டை நக்கினால் ஏழு முறை கழுவ சொல்லியிருக்காரு.
ம்.
அவ்வளோ வைரஸ் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதையே நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாயை வந்து நீங்கள் வளர்க்கலாம், அதாவது வேட்டையாடுற குடும்பம், வேட்டைக்கு விவசாயம், ஆடு மாடு போன்ற மிருகங்களை காக்க நாய் வளருங்கள்னு சொல்றாரு. அப்போ உனக்கு தேவை இருந்தால் நாய் வளருங்கள் அப்படின்னு அனுமதி கொடுத்துருக்கு நபிகள் நாயகம். ஏன்னா திருக்குறளை சொல்லிட்டேன், அப்புறம் திருக்குறானை நான் சொல்லிடணும்ல.
ம். ம்.
அப்போ தேவை உங்களுக்கு பட்ட நாய் வளங்க, இதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
நாய் நம்ம வந்து இந்துக்கள் வந்து கடவுளாக கும்பிட்றோம், பைரவர் கோயிலில் வச்சு வணங்குறோம், பாம்பு வச்சு வணங்குறோம், இது சாமிக்கு பக்கத்தில் குதிரையை வச்சு வழிபடுறோம்,
ம். மாடு.
மாடு வச்சு வழிபடுறோம், எல்லாமே வழிபாட்டு தெய்வங்களாக தானே இருக்குது.
ம்.
நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. இல்லை, சரக்கு பாட்டில் வச்சு வழிபடுறோம், சுருட்டு வச்சு வழிபடுறோம். இதெல்லாம் என்னுடைய குலதெய்வ வழிபாட்டு முறையை நான் சொல்கிறேன்.
ம்.
அதில் நாய் ஒன்று, நம் குடும்பத்தின் உறுப்பினர்கள் நாயும் ஒன்று தான். இப்போ நபிகள் நாயகம் என்ன சொல்கிறாருன்னா, நாயை வந்து தூய்மைக்காண்டி சொல்கிறார். தூய்மையாக இருக்கிறது நாயில் வந்து அவ்வளோ டிசீஸ் இருக்குன்னு சொல்கிறார். ஏன்னா முடி கொட்டும், வீடு பூரா முடி கொட்டும். எனக்கு ரொம்ப நாய் ஃபேவரெட்டு, பட் எங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கான சூழலே இல்லை. நான் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்தில் இருக்கேன், நாய் வளர்க்க எனக்கு அனுமதி இல்லை.
ம்.
ஆனால் நபிகள் நாயகம் நாயிட்டு நீ விலகி இருங்க, உங்களுக்கு தேவைப்படி நீங்கள் நாயை வளங்க, நான் மறுக்கலை. ஆனால் மற்ற விலங்குகள்கிட்ட கருணையோடு இருக்கணுங்கிறத அவர் சொல்கிறார்.
ஓகே.
நம்ம அதை வந்து வெறுக்கக்கூடாது, அதை வந்து கொல்லக்கூடாது, அது கருத்தடை செய்யக்கூடாது.
ம்.
ரொம்ப ஆபத்தானது கருத்தடை செய்கிறது.
ம்.
அப்படியெல்லாம் கண்டபடி செஞ்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து புள்ள குட்டி பக்காமல் ஃபெர்டிலிட்டி சென்டராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அடுத்த ஜெனரேஷனை உருவாக்க.
ம்.
அதான் நாய் முக்கியமானது, பாதுகாக்கப்பட வேண்டியது.
ம்.
ஆனால் அதை தெருவில் கொண்ட விட்டுட்டு அழகு பார்க்குறது முக்கியம் இல்லை.
ஓகே.
அதுதான் எனக்கு உடன்பாடு இல்லை. ரேபீஸ் இருக்குது, அதை முறையாக ஒரு இடத்துல பவுண்டிங்கில் வச்சு அந்த நாயை அதுக்கு வேக்சினேஷன் போட்டு அதுக்கு தனியாக இப்போ பணியாளர்கள் போடுங்களேன், அரசு எம்ப்ளாயி போடுங்க, பாதுகாக்கட்டும்.
புரியுது. ம். ம். ம்.
பாதுகாத்து அதை விருப்பப்பட்டு வளர்க்குறவங்க வேணால் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு போட்டோம்.
ம்.
நாயை பூரா பவுண்டு பண்ணிடுறீங்க, பேமெண்ட் பண்ணி வாங்கிட்டு போட்டுமே டாகை.
ஓகே.
இந்த டாகை வந்து வாங்கிட்டு போட்டோம். மாட்டு டாக்டர், வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே, அதெல்லாம் ஒழுங்காக போய் வேக்சினேட் பண்ணட்டும்.
ம்.
எத்தனை பேர்கிட்ட டாக் இருக்கோ வேக்சினேட் பண்ணணும், அதை கண்காணிக்கணும். அதை பற்றி டேட்டாவே இல்லை இங்கே. இப்போ உங்கள் வீட்டில் நாய் இருக்குது, இங்கே ஒரு நாய் இருக்குன்னா ஒரு ஊரில் இருபது நாய் இருக்குன்னு ஒரு வெட்டினரி டாக்டர் டேட்டா கொடுக்கலாம்.
ம்.
தெருநாய்க்கு எங்கேருந்து ஒரு டேட்டா கொடுக்குறது?
ஓகே.
எத்தனை நாய்க்கு வேக்சினேட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஒரு மாஸ் வேக்சினேட் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி I think பதினேழு பதினெட்டுல நினைக்கிறேன் தம்பி, மாஸ் வேக்சினேட் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு பேர் பண்ணவே இல்லை இங்கே.
ம்.
முறை வேக்சினேட் பண்ணுங்க நாயை. அது பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க அதிகரிச்சிட்டு, தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை ஏதோ ஒரு வேன் ஆக்சிடென்ட்டில் செத்துறதுங்கிறதாண்டி பள்ளிக்கூடத்தை இழுத்து மூட முடியாது.
ஓகே.
நான் அந்த கருத்துலேயும் முரண்படுறேன். சரியா?
ம்.
தவறுகள் நடக்குது. நாய் அடிக்கிறதுனால எல்லா நாயும் கொன்னுட்டா சரியாயிடுமா?
ம்.
அது அதுக்கு தீர்வு இல்லை. பட் அதை எப்படி ரெஸ்கியூ பண்ணணும், அதை எப்படி பாதுகாக்கணும், அந்த நாய் வளர்க்குறவங்க அந்த நாய் மேலே நாயின்னு சொல்லக்கூடாதான் பார்க்கல, கோவம் வந்துடுது.
ம்.
நாங்கள் அதுக்கு பேர் வைக்கல, நாங்கள் சோறு வச்சு ஊட்டல புள்ள மாதிரி அதுக்கு பேர் சொல்லி கூப்பிடுங்க சார். மனுஷனுக்கு வைக்கிற பேர்லாம் நாய்க்கு வச்சிருக்காடா, நாய்க்கு வச்சிருக்க பேரெல்லாம் மனுஷனுக்கு வைக்கிறா. பேர் சொன்னால் கோவம் வந்துடுது. பேர்லாம் சொல்லுவோம், நாயின்னு சொல்லக்கூடாது, அவங்க அவங்கன்னு சொல்லணும். எப்படி அவங்க நாய் வச்சிருக்கவன அவன் அவன் தான் கூப்பிட்றான், நாய்க்கு வாயா அப்படின்னு.
ம். ம்.
நாயை வந்து அவங்கன்னு சொல்லணும். அவங்க எங்கே நேற்று வந்தாங்க, நீ வரல, நாளை கூட்டி வர்றோம் அவங்கள. மேட்டிங் போயிருக்காங்க.
ம்.
மேட்டிங் போகிறதுனா பச்சை அர்த்தம் என்னன்னு தெரியாதா?
ம்.
தமிழில் சொல்லி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது அவ்வளோ நாகரிகமாக போயிட்டு இப்போ எல்லாமே ஃபேஷன் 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 ஃபேஷன்.
ம்.
வீட்டில் போடுற ட்ரெஸ்ஸை ரோட்டில் போடுறான், ரோட்டில் போடுற ட்ரெஸ்ஸை வீட்டுக்குள்ளே போடுறான் தம்பி.
ஓ.
வீட்டுக்குள்ளே போடுற ட்ரெஸ் என்ன, அது ரோட்டில் போடுறான், ரோட்டில் போடுற ட்ரெஸ்ஸை வீட்டுக்குள்ளே போட்டுக்கிறான்.
ம். ஓகே.
சரியா?
ம்.
அதனால இந்த முரண்பாடு இருக்குல்ல, இந்த முரண்பாடு எனக்கு ஒவ்வாமை தான் நான் உயர் நீதிமன்றத்தை நாடினேன்.
ம். புரியுது. போட்டிருந்தீங்க இந்த மாதிரி வந்து உயிர் பலிகள் வந்து அதிகமாகும்னு சொல்லியிருந்தீங்க. ஜனவரியிலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் மூணு மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேரை வந்து நாய் கடிச்சிருக்கு. ஆனால் இறந்தவங்களோட எண்ணிக்கை இருபது பேர் தான். ரொம்ப குறைவான எண்ணிக்கையில இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து இதுக்கு வழக்கு போட்டது எப்படி சார் ஏற்புடையதாக இருக்கும்?
நான் நைட்டு நான் ஆயிரம் பேர் கத்தியால் குத்துறேன், அஞ்சு பேர் தான் செத்து போயிட்டான், அதனால் கத்தியால் குத்துறது சரின்னு சொல்லிடுவோமா?
ம்.
ஆயிரம் பேர் பழுக்கு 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 தொண்டையிலே குத்துறேன், வெறும் ரெண்டே பேர் தான் சார் செத்துருக்காங்க தொண்டையில் குத்துறதுனால.
ம்.
அதனால அந்த குத்துனவருக்கு ஒரு அவார்டு கொடுத்து, அவருக்கு ஒரு ரிவார்டு கொடுத்து, அவருக்கு ஒரு மாடை மாலையை கட்டி கொடுத்துருவோமா?
ஓகே.
செய்யறது அட்டுழிய கடிச்சிச்சான் பாருங்க, எப்படிப்பட்ட கேள்வி வைக்கிறாரு. இதுதான் அந்த சினிமா நடிகரோட சேர்ந்து நிற்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் டாப் லெஸ்ஸாக எப்படிலாம் யோசிச்சிங்கன்னா. இப்போ நான் கேட்ட கேள்வி பதில் இருக்கா சார்?
ஓகே. புரியுது.
அவர் குத்துனாரு சார், சாவலை சார், அவன் ஒருத்த கைதானே சார் போயிருக்கு, அவனுக்கு ஏன் சார் தண்டனை கொடுக்குறீங்க? விடுதலை பண்ணுங்க சார். சாவலையே, வயிற்றுல தானே குத்துனாரு, அவர் என்ன நெஞ்சில் குத்துனாரா இல்லை க இதில் காலில் குத்துனாரான்னு கேட்பீங்களா? குத்தி இருக்கிறாரு, அதுக்கு என்ன தண்டனையோ அதுதான் பேசணும். சாவலைங்கிறது எப்படி தம்பி ரீசன் சொல்லுவீங்க?
ம்.
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
இல்ல சார், இருபது பேர் தான். அது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில இருக்கு சார்.
வெறும் இருபது பேர், வெறும் இருபது பேர் தான், வெறும் இருபது பேர் தான் செத்துருக்காங்க.
ம்.
ரைட், நீங்கள் அந்த நடிகர்கள் மாநாட்டுக்கு அவர் போயிட்டு வந்திருக்கிறாரு.
இந்த தகவலே வந்து சரியான இல்லை.
இல்லை, அவர் சொன்ன தகவலுக்கே போட்டு புழக்கணும். எப்படி இருபது பேர் தான் செத்தான்னு சொல்கிறீங்க?
எந்த வருஷத்துலேருந்து
கடிச்சது கடி. இங்கே பாருங்க, ஒரு நான் கேட்குற சிம்பிள் கொஸ்டின்,
ஜனவரி மாசத்துல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் இருபது பேர் தான்.
எந்த வருடத்தில்?
ம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம்.
நூறு பேரை, ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க, இது எடிட்டிங். நூறு பேரை கத்தியால் ஒருத்தன் குத்திட்டான் தம்பி, ஒருத்தன் தான் செத்துருக்கான், விடுதலை பண்ணிடுவோமா?
ம்.
தொண்ணூத்தொம்பது பேர் பொழைச்சிருக்காரு இவர் கத்தியால் குத்தி, ஒருத்தர் தானே செத்துருக்காருங்கிற மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிற ஓமை.
ம். ஓகே.
செஞ்சது நாய் ஏன் கடிச்சது, rabies பாதிச்சிருக்கு, அந்த இருபது பேர் செத்துருக்கான்னு சொன்னீங்கல்ல, உங்கள் வீட்டில் ஒருத்தனா ஒத்துப்பீங்களா?
ம்.
பதில் சொல்லுங்க.
கண்டிப்பா ஒத்துக்க மாட்டோம் சார்.
அப்புறம் இப்போ மட்டும் எங்கேருந்து பொத்துக்கிட்டு வந்துச்சு உங்களுக்கு கோவம்?
ம்.
உங்கள் வீட்டில் ஒருத்தன்னா வலிக்குது இல்லை, வலிக்குது இல்லை, போறேன்னா சாவத்தான் வேணுங்கிறாங்க.
ம்.
காசாவில் சாவறதுட்டு உனக்கு வலிக்கலை. இதே உன் வீட்டில் செத்தா தெரியும் அந்த வலி என்னன்னு.
ம்.
எங்கேயோ ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆச்சு, எங்கேயோ செத்துட்டாங்க, நமக்கு வலிக்கலை.
ம்.
நம்ம வீட்லேருந்து யாராவது போயிருந்தா தெரியும் வலி. முதல்ல அடுத்தவன் கண்ணீருக்காக வேண்டி அழு, அடுத்தவனோட வலிக்காக வேண்டி கண்ணீர் விடு.
ம்.
உலகத்தின் ஆகச்சிறந்த வலி நிறைந்த கண்ணீர் அடுத்தவனோட வலிக்காக அழுகிறது தான்.
ஓகே.
எனக்கு நாய் இருக்குதா, இல்லை எங்கள் வீட்டில் நாய் என்னை கடிச்சு விட்டுச்சா, இல்லை நான் என்ன நடந்து போகிறேன் நாய்க்கு கடி வாங்குறதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ம். ம்.
ஆனால் அடுத்தவனை கடிக்குது, சாமானியனை கடிக்குது. உன் வீட்டு நாயை கடிக்க விட்டு வேடிக்கை பார்க்குற, அது இங்கே தவறு.
ம்.
அது களை எடுக்கப்பட வேண்டியது. இறுதி மூச்சு இருக்கும் வரை சாமானியனுக்காக இந்த சாமானியன் குரல் ஒலிக்கும். நன்றி.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார். மற்றும் ஒரு கால்.